ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரவா கச்சாயம் தான் பார்க்க போகிறோம். கால் கிலோ அளவுக்கு ரவை எடுத்துகிட்டு நான் ஒரு முன்னாடியே பதினஞ்சு நிமிஷம் முன்னாடியே ஊற வச்சு வச்சுட்டேன். ரவை ஊறினதுக்கப்புறம் நான் மைதா போட்டுக்கிறேன். கால் கிலோ அளவுக்கு மைதா, அது கூட ரெண்டு பழுத்த வாழைப்பழம் சேர்த்துக்கிறேன். வாழைப்பழம் வந்து நல்லா பழுத்திருந்தால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட கால் கிலோ அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சர்க்கரை கூட பத்து ஏலக்காய் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கிறேன். அந்த பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சர்க்கரை வந்து நான் கால் கிலோ அளவுக்கு தாங்க போட்டேன், கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் சர்க்கரை கம்மியாக தான் சாப்பிடுவோம். உங்களுக்கு கொஞ்சம் தித்திப்பாக வேணும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம் சர்க்கரை. இப்போ நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். பழம் வந்து கட்டி இல்லாமல் பிசைஞ்சிக்கணும். நல்லா ஒரு இட்லி மாவு பதத்துக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு இட்லி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் பிசைஞ்சுக்குங்க. இப்போ மறுபடியும் இது ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அரை மூடி அளவுக்கு தேங்காய், துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போ பா பாருங்கள், மாவு தொடும்போதே நல்லா ஊறி வந்திருக்குது. மாவு தொட்டாவே தெரியுது. இப்போ எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு இப்போ நம்ம கச்சாயம் சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன குழிக்கரண்டியில் நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. பெருசாக ஊற்றினா ரொம்ப பெரிய பெரிய கச்சாயமாக வந்துடும். குட்டி குட்டியாக சுட்டு எடுத்தால் பார்க்கவும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தால் சூப்பரான ரவை கச்சாயம் ரெடிங்க. சூப்பராக இருக்குங்க. நாங்கள் அடிக்கடி செய்வோம். எங்கள் வீட்டில் பசங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ நல்லா திருப்பி போட்டுட்டு பாருங்கள், சூப்பரான குண்டு குண்டு கச்சாயம் ரெடி. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி.